ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். Paradise Hope Gospel இந்த யூடியூப் சேனல் வழியாக இந்த குடும்பத்தாரோடு உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்வதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அத்தோடு நான் இணைந்து பணியாற்றுகின்ற ஸ்வீட் மினிஸ்ட்ரியின் சார்பாகவும் உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் இந்த புதிய ஆண்டை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம், அவரை ஸ்தோத்தரிப்போம். பலருக்கு இந்த புதிய ஆண்டு எப்படி இருக்குமோ என்ற ஒரு பயமும் அச்சமும் இருக்கத்தான் செய்கிறது. கொரோனா தொற்று முடிந்து அது முடிந்தது என யோசிக்கின்ற வேளையிலே பெருவெள்ளம் சென்னையையும் தென் மாவட்டங்களையும் புரட்டி போட்டது. ஆகவே வருகின்ற பிறக்கின்ற இந்த புதிய வருடம் எப்படி இருக்குமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கத்தான் செய்கின்றது. நாடுகளுக்கிடையே யுத்தங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். பஞ்சங்கள் உண்டு, பட்டினி உண்டு, பசி உண்டு, வேலைவாய்ப்புகள் இல்லை போன்ற பல பிரச்சனைகளின் மத்தியிலும் புது வாழ்வு நமக்கு கிடைக்குமா, புது வழி பிறக்குமா, அல்லது புது தீர்வுதான் கிடைக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்கின்றோம். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அருமையான வாக்கு என்னவென்றால், யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆ ம்
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
ம்
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது.
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். அன்பானவர்களே, முதலாவது இந்த இந்த வசனத்தினுடைய முதல் பாகத்தை நாம் பார்ப்போம். ஏனால், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. தேவனுடைய கிருபையினால்தான் இந்த புதிய ஆண்டை நீங்களும் நானும் கண்டிருக்கிறோம். அவருடைய கண்களிலே நமக்கு இரு கிருபை கிடைத்தபடினால் இந்த புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்படியானால் கிருபை என்றால் என்ன என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லது கிருபை என்றால் என்ன என்பதை பார்க்கிற பொழுது, தகுதியற்ற நமக்கு தேவன் காட்டுகின்ற அவருடைய தயவுள்ள அன்பு. கிருபை என்பது தகுதியற்ற நமக்கு தேவன் காட்டுகின்ற தயவு, இரக்கம் என்று சொல்லி அதை நாம் மொழிபெயர்க்கலாம்.
கிருபை என்பதற்கு தமிழிலே அருள் என்று பொருள். கிருபை என்பது வடமொழி சொல். ஆகவே அது தமிழிலே அதற்கு அருள் என்ற மற்றொரு பொருளும் உண்டு. வள்ளுவர் கூட தனது திருக்குறளிலே இப்படி சொல்கிறார், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று சொல்லி. அருள் இல்லை என்று சொன்னால் மேலுலகத்திலே நமக்கு இடம் இல்லை, பொருள் இல்லை என்று சொன்னால் இந்த வாழ்கின்ற பூமியிலே பேர் புகழ் நமக்கு இல்லை என்று சொல்கிறார். ஆக இறைவனுடைய அருள் இல்லை என்றால், இறைவனுடைய கிருபை இல்லை என்றால் இவ்வுலக வாழ்வு நமக்கு என்றோ முடிந்திருக்கும். நம்மளுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக தேவன் தண்டனை கொடாமல் கிருபையினால் நம்மை மன்னித்திருக்கிறபடினால் நாம் மீண்டும் அந்த ஒரு புதிய ஆண்டை கண்டிருக்கிறோம். ஆகவே அவருடைய கிருபையினால் இந்த ஆண்டை நாம் கண்டிருக்கிறோம். கிருபை என்பது நமக்கு இரண்டு வழிகளில் கிடைக்கின்றது. எப்படி என்றால், முதலாவது நாம் தகுதியற்றவர்கள் என்று அறிந்தும் கூட, நாம் தண்டனைக்கு உரியவர்கள் என்று அறிந்தும் கூட, இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததினால் நாம் எல்லாருக்கும் அவர் மீட்பை பெற்று கொடுத்தார். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அது முதலாவது கிருபை. இரண்டாவது கிருபை, நமது செயல்பாடுகளுக்கு தக்கதாக அவர் கிருபை அளிக்கிறார். ஆகவேதான் யாக்கோபு நிருபத்திலே சொல்லப்படுகிற பொழுது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கிரியை அல்லது செயல்பாடுகள், அந்த செயல்பாடுகளின் மூலமாக நமக்கு கிருபை அளிக்கப்படுகிறது. எனவே அவரது கண்களில் நமக்கு கிருபை கிடைத்தது, இரக்கம் கிடைத்தது, தயவு கிடைத்தது, அன்பு கிடைத்தது. ஆகவே இந்த புதிய ஆண்டை நாம் கண்டிருக்கிறோம். இந்த புதிய ஆண்டினுடைய வாக்குத்தத்தம், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. இரண்டாவது பகுதியை நாம் பார்ப்போமேயானால், உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். அன்பானவர்களே, இந்த உலகத்தை படைத்த கடவுள் நாம் எல்லாருடைய பெயரையும் அழைக்கக்கூடியவராகவும் அறிந்திருக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அறிந்திருக்கிறபடியினால் அவர் தாராளமாக அழைக்கக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். நீ தாயின் வய கர்ப்பத்தில் உருவாவதற்கு முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் வேதத்திலே அநேகரை பெயர் சொல்லி அழைக்கிறார். அவற்றில் ஒரு சிலவற்றை மாத்திரம் இந்த நாளிலே நாம் ச சிந்திப்போம். ஆண்டவர் முதலாவது சோதனையில் ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைக்கின்றார்.
ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமை குறித்து நாம் நன்கு அறிவோம். ஆகவே மிக சுருக்கமாக, ஆபிரகாமுக்கு நூறு வயது இருக்கின்ற போது அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறார். அந்த குழந்தை அவனுக்கு ஏக சுதனும் நேசகுமாரனுமாக இருக்கிறான். அந்த குமாரனை தனக்கு பலியாக கொடுக்கும்படி ஆண்டவர் கேட்டு அவனை சோதிக்கின்றார். ஆபிரகாமை சோதிக்கிறார். ஆனால் ஆபிரகாம் சற்றும் மனம் தளராமல், மனம் கோணாமல் ஆண்டவர் மீது விசுவாசத்தை வைத்தவனாக தன்னுடைய மகனை பலியிடுவதற்கு அவன் போகிறான். அங்கே பலியிடுவதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது ஆபிரகா ஆண்டவர் ஆபிரகாமை ஆபிரகாமே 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 என்று அழைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிற பொழுது ஆண்டவர் அவனை அழைக்கிறார். அழைத்து அவர் சொல்கிற வார்த்தை என்ன? நீ தேவனுக்கு பயந்தவன் என்பதை அறிந்து கொண்டேன் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். வேதம் சொல்கிறது, பக்தி உள்ளவனை அல்லது தேவனுக்கு பயந்தவனை தேவன் தமக்கென தெரிந்து கொள்கிறார் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பானவர்களே, சோதனையின் மத்தியிலே சோதனையை சகித்து விசுவாசத்தை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆக ஆண்டவர் நம்முடைய திராணிக்கு மிஞ்சி நமக்கு சோதனையை கொடுக்கிறவர் அல்ல. அப்படி சோதனையை கொடுக்கிற பொழுது அதிலிருந்து அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழியையும் அவர் காண்பிக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். சோதனை மத்தியிலும் தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்தபடியினால் ஆபிரகாமின் சந்ததி பூமிக்குள் சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆக இன்று ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறார். பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். ஆபிரகாமின் சந்ததியாக இந்த பூமியிலே நாம் ஆசீர்வதிக்கும்படி உங்களையும் என்னையும் அவர் அழைக்கக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவது காரியம், வனாந்திரத்திலே மோசேயை அழைத்த தேவன். பார்வோனிடத்திலே வளர்ந்த தேவன், வளர்ந்த மோசே பின்பு பார்வோனில் அந்த எகிப்து தேசத்திலே எகிப்தியனை கொன்றுவிட்டு பார்வோனுக்கு பயந்து அங்கே தன்னுடைய மாமன் வீடாகிய மீதியான் தேசத்திற்கு ஓடி போகிறான். மாமனுடைய ஆடு மாடு ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது முட்செடியில் நின்று ஆண்டவர் மோசேயே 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 என்று அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று அவன் போகின்ற பொழுது எகிப்து தேசத்தில் என் ஜனங்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு அவர்களை வழிநடத்துவதற்காக உன்னை தலைவனாக நியமித்தேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, வனாந்தரமான ஒரு சூழல் நம் வாழ்வில் இருந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்து நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் போது வனாந்திரம் செழிப்பான வயல் வெளியாகும் என்று அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக நம்மளுடைய வனாந்திரங்கள், நம்மளுடைய வாழ்வு வனாந்திரங்களாக காணப்பட்டாலும் உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படுகின்ற பொழுது அவைகள் செழிப்பானவைகளாக மாறும் என்று அங்கே பார்க்கிறோம். அன்பானவர்களே, வனாந்தரத்திலே அழைத்த தேவன், மோசேயை அழைத்த தேவன், இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஒருவேளை இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்ற ஒரு சந்தேகத்தோடு அல்லது ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற நமக்கு இந்த வனாந்தரமான வாழ்வு செழிப்பான வாழ்வாக மாறும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். மூன்றாவதாக, வெறுமையில் இருந்த பேதுருவை ஆண்டவர் அழைக்கின்றார். பேதுரு இயேசு கிறிஸ்துவுக்கு மிக அன்பான சீடன். மீன் பிடிக்கிற அவனை மனிதர்களாய் பிடிக்கிறவர்களாக மாற்றின தேவன், ஆண்டவரோடு கடலிலே நடந்து வந்த ஒரு மனிதன், ஆண்டவருடைய மார்பிலே சாய்ந்து இளைப்பாறக்கூடிய நெருக்கமான நட்பு கொண்ட மனிதன். அப்படிப்பட்ட மனிதன் ஆண்டவரோடு மூன்றரை ஆண்டு காலம் ஊழியத்திலே ஈடுபட்ட அந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், அன்பான பேதுருவே, நீ என்னிடத்திலே அன்பாயிருக்கிறாயா என்று சொல்லி ஆண்டவர் அவனிடத்திலே கேட்கிறார். அதற்கு அவன் பதில் கொடுக்கிறான், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொல்லி. ஆனால் அந்த வார்த்தை ஆண்டவருக்கு போதவில்லை, அல்லது அது அவருக்கு ஒரு திருப்திகரமாக படவில்லை. ஏனென்று சொன்னால், அவன் ஆண்டவர் ஆண்டவரை காட்டி கொடுக்கின்ற பொழுது அவன் மூன்று முறை மறுதலித்து ஓடி போனவன். சிலுவிலை அறைகின்ற பொழுது அவன் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் சென்று ஓடி போனவன், தன்னை ஒளித்து கொண்டவன். ஆனபடினால் ஆண்டவர் அவனை மீண்டுமாக கேட்கிறார், யோனாவின் குமாரனாகிய பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று சொல்லி கேட்கிற பொழுது, ஆமாண்டவரே, உம்மிட உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அப்பொழுதும் ஆண்டவர் அவனுடைய நிலைமையை பார்க்கிறார். சேவகன் தன்னை பிடிக்க வரும் பொழுது பட்டயத்தை எடுத்து சேவகனுடைய காதை அறுத்த அந்த மனிதன் இன்றைக்கு காணாமல் போய்விட்டானே என்று சொல்லி அவன் மீது இருந்த அந்த ஒரு காரியத்தை யோசித்து பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், என்னிடத்திலே நீ அன்பாய் இருக்கிறாயா என்று சொல்லி. அதற்கு அவன் சொல்லுகிற பதில் என்னவென்றால், யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி,
மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
நீ என்னை நேசிக்கிறாயா என்றார்.
நீ என்னை நேசிக்கிறாயா என்றார்.
என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே
அவர் மூன்றாம் தன்னை தன்னை கேட்டபடினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர்,
பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நோக்கி நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும்
நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான்.
நீர் அறிவீர் என்றான். இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக.
இயேசு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். இங்கே மூன்றாம் தரம் அவன் ஆண்டவர் கேட்கின்ற பொழுது அப்பொழுதுதான் அவன் தன்னை உணர்ந்தவனாக தன்னை முழுமையாக ஒப்படைக்கிறான். இந்த இரண்டு முறையும் தன்னுடைய சுயத்தின் மீது நம்பிக்கை கொண்டவனாக, ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொல்லி தன் சுயத்தின் மீது நம்பிக்கை கொண்டவனாக அங்கே பதில் சொல்லுகிறான். மூன்றாவது முறை அவன் கேட்கிற பொழுது அவன் தன் சுயத்தை அறிந்து அதை வெறுமையாக்கி தேவனுடைய சமூகத்திலே தன்னை முழுமையாக ஒப்படைத்து, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன் என்று சொல்லி தன்னை ஒப்படைக்கிறான். அப்பொழுது ஆண்டவர் கேட்கிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொல்லி. அன்பானவர்களே, ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்து நமக்கு ஒரு அருமையான ஒரு காரியத்தை, அவருடைய பணியை செய்யும்படியாக அழைக்கிறார். அவர் அழைத்த தேவன் உண்மை உள்ள தேவன், ஒரு காலத்திலும் அவர் மாறுவதில்லை. ஆகவே அவருடைய அழைப்பிற்கு நம்மை தாழ்த்தி ஒப்படைப்போம். ஆண்டவர் இந்த வருடத்தில் நமக்கு கொடுக்கிற வாக்கு என்னவென்று சொன்னால், என்னுடைய கண்களிலே உங்களுக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி. அப்படியானால் அவருடைய அவருடைய அழைப்பிற்கு நாம் பாத்திரவான்களாக நாம் இருப்போம். ஆபிரகாமை அழைத்தார், அவன் அந்த அழைப்பிற்கு பாத்திரவானாக காணப்பட்டான். மோசேயை அழைத்தார், அந்த அழைப்பிற்கு அவன் பாத்திரவானாக காணப்பட்டான். பேதுருவை அழைத்தார், அவனும் அந்த அழைப்பிற்கு பாத்திரவானாக காணப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நம்மை அழைக்கிற தேவன் உண்மை உள்ளவர் அறி என்பதை அறிந்து நம்மை முழுமையாக ஒப்படைப்போம். அவர் நம்மை அறிந்திருக்கிறார். ஆகவே அவருடைய கண்களிலே நமக்கு இரக்கமும் தயவும் கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த ஆண்டு முழுவதும் இந்த ஆசீர்வாதங்கள் நம்மை தொடர நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, அருமையான வேளைக்காக ஸ்தோத்திரம். மீண்டும் ஒரு புதிய ஆண்டை காண செய்தீர், அதற்காய் நன்றி. எங்களுடைய எங்களுடைய நல்ல செயல்களினால் அல்ல சுவாமி, எங்களுடைய தகுதியினால் அல்ல, உம்முடைய கிருபையினால். ஆகவே உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை நீர் அறிந்திருக்கிறீர், பேர் சொல்லி அழைக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அழைப்பிற்கு நாங்கள் பாத்திரவான்களாக விளங்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த வார்த்தைகள், இந்த வாக்குகள் இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தரவும், ஆண்டவர் நீ பணிக்கின்ற வே வேலையை நாங்கள் ஆண்டவரை தொடர்ந்து செய்வதற்கு எங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் உமது பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையும் தந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இந்த வார்த்தைகள் கேட்கிற உமது ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபைக்குள் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம்.
மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் வழியாக வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் என்னுடைய அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.